இன்றைய தினம் ஊர் ஊரா போறாங்களாம் திமுக காரன். போய் சுவர்ல விளம்பரம் பண்ணும்போது அவர்கள் ஏதாவது அந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் பெறுகின்ற உறுப்பினராக இருந்தா இந்த செவரை விடுவீங்களா, பணத்தை நிறுத்துகிறதாக மிரட்டுகிறார்கள். நிச்சயமா யாராலையும் எங்களுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்கின்ற தொகை நிறுத்த முடியாது. நிறுத்தினால் நான் அது பொறுப்பு. நான் சட்டமன்றத்திலே விட மாட்டேன். நான் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விடாது. இப்படி மக்களை வாட்டி வதைத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு சின்ன வரை சொன்னால் வெட்கக்கேடு அல்ல. இப்படி வாக்குகளை பெற வேண்டுமா? நாங்கள் அப்படி ஒருபோதும் இந்த தொகுதியிலே வாக்கு பெற்றதே கிடையாது. நாங்கள் செய்த சாதனையை சொல்லுவோம். அது விருப்பப்பட்டா எங்களுடைய சின்ன வரைவோம், இல்லைன்னா வரைய மாட்டாங்க. இதுதான் அண்ணா திமுகவுடைய கட்சியுடைய நோக்கம். திமுக அப்படி அல்ல, அராஜக ஆட்சி. எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாலும் அதிகாரத்தினுடைய பலத்தை காட்டுகிறார்கள். தாய்மார்களே, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உங்களை எவராலும் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அந்த அதிகாரி சஸ்பெண்ட் ஆகி டிஸ்மிஸ் ஆகிவிடுவார். பெண்களை பார்த்து ஏதோ பேசுகிறார்கள், எதுக்கும் பயப்பட வேண்டாங்க. நான் இருக்கிறேன். நான் முதலமைச்சரா இருந்துவேன், கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இங்க மட்டுமில்ல, Tamil Nadu டில் எந்த குடும்ப தலைவிகளும் பெண்களும் பயப்பட வேண்டாம். யாராவது இப்படி சொல்லி வாக்கு சேகரிக்க வந்தால் உடனடியாக கழக நண்பரிடத்திலே சொல்லுங்கள். சம்பந்தப்பட்ட அதிகாரி சொல்லி நடவடிக்கை எடுக்கப்படும்.